ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் mey. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி சத்தி ஃபோர் வே ட்ராக்கும் நியர்பையில் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு பார்த்துருக்கீங்களா? அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கவுந்தப்பாடிக்கும் நியர்பையில் இருக்குது. இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கவுந்தப்பாடி பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டரும், ஈரோடு ஒரு பதினேழு கிலோமீட்டரும், ஜஸ்ட்டு சத்தி ஃபோர் வே ட்ராக்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபுல்லாக கட் ரோட் பேஸில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. வாங்க பார்க்கலாம். உப்புக்காரம் பள்ளம் பிரிவு ரோட்டில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டியே இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சூட்டபிள் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ப்ராப்பர்ட்டினோட முழு தகவலை பார்க்கலாம். நம்ம ஊரை அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோடனே ஊர் இருக்குங்க. ஊரை தாண்டினுடைய முதல் சைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. நம்ம முன்னாடி இந்த எம்டி பிளேஸாக இருக்குல்ல, இதுதாங்க டோட்டல் ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக நாற்பத்தஞ்சு சென்ட் வந்து சேலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல்லான L shape road base. L ஷேப்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து ஒரு அறுநூறு அடி வந்து முன்ன பின்ன வேரியேஷனாக இருக்குல்லங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரித்து சைட்டு போட்டு கொடுக்குறதுக்கும் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ப்ளஸ் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நான் ஒரு மில் அமைக்கிறேன், ஒரு குடோன் அமைக்கிறேன், எனக்கு ரோடு பேஸில் ஒரு நல்ல இடம் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ்க்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா மண்ணு கொட்டி நிறைய வந்து வச்சுருக்காங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சூட்டபுளாக இருக்குங்க. இன்னித்து கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நியர்பையில் சென்ட் மூன்று ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பத்தஞ்சு சென்ட் சொல்கிறதுனால சென்ட் வந்து ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா உடனே டூ வீலர் எடுத்துகிட்டு வாங்க, ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணுங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து முடிச்சு கொடுக்குறேங்க. நல்ல ஒரு ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கோ நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு ஏரியாங்க. ஜஸ்ட்டு சத்தி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு கீழே டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடையது உங்கள் நண்பரோட நிலம் இருப்புதான் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுவோம். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லான ரோடு பேஸ்க்கு ஈக்குவலாக மண் நிரவி நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டி உடனே அமௌண்ட் எடுத்துகிட்டு வாங்க. விலையை வந்து அனுசரித்து விலையை முடிச்சு கொடுக்குறேங்க.